வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஆண்களா பெண்களா போட்டியில நம்ம ஆண்கள் டீம்ல இருந்து சோமசுந்தரம் அவர்கள் பேச வருவார்கள்.
அன்பார்ந்த தாய்மார்களே, ரசிக பெருமக்களே, அனைவருக்கும் என் வணக்கம். எங்களுக்கே தீர்ப்பு சொல்ல காத்திருக்கும் ஆனா ஆண்மகனாக பிறந்து எங்களைப் போலவே பிறந்த நடுவர் அவர்களே, எங்களுக்கே தீர்ப்பு சொல்வீர்கள் என்று நம்பி நான் என் உரையை தொடங்குகிறேன். என்ன நடுவர் அவர்களே, எப்போ பார்த்தாலும் பெண்கள் பெண்கள் பெண்கள்னே குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆண்களுக்கு அப்போ மதிப்பே இல்லையா? இந்த காலத்துல, கடைசி காலத்துல அம்மாவையும் அப்பாவையும் ஆண்மகன் தான் வீட்டில இருந்து பார்க்கணும். பெண்மகளா இருக்கிறவ பார்க்க முடியாது. அவ இன்னொரு இடத்துக்கு கட்டி கொடுத்து போறவ நடுவர் அவர்களே. அப்படி இருக்கும்போது ஆண்மகன் வசதியா பெண்மகள் வசதியான்னு நீங்களே சொல்லுங்க நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். இந்த காலத்துல இல்ல, ஆண்மகன் தான் எப்படினாலும் பெற்றவங்கள கடைசி காலத்துல வச்சு பார்க்கணும். நீங்க சொல்றது சரிதான்.
நான் பெண்களையும் தப்பு சொல்லலை நடுவர் அவர்களே. பெண்கள் வந்து இப்போ நம்ம தாயா இருக்கலாம், நம்ம தங்கையா இருக்கலாம், நம்ம அக்காவா இருக்கலாம், யாராவும் இருக்கலாம். இப்போ நம்ம அம்மா நம்மளை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து ஆளாக்கி அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதனால நான் பெண்களும் குறை சொல்லலை நடுவர் அவர்களே. அவங்க நம்ம ஆண்களை குறை சொல்லும்போது நம்மளும் சொல்லிதானே ஆகணும். அவங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, என்னென்ன நடக்குது, பெண்களால் எவ்வளோ பிரச்சனை வருது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். மற்றபடி நானும் பெண்களை குறை சொல்லலை நடுவர் அவர்களே. பெண்கள்கிட்ட வந்து மோசமான பழக்கம் என்னென்னா, அடுத்தவங்களை வந்து கம்பேர் பண்ணுறது நடுவர் அவர்களே. இப்போது ஒருத்தனுக்கு பொண்டாட்டி நல்ல புடவை கெட்டிட்டா அப்படின்னா உடனே எனக்கும் அதை மாதிரி எடுத்துட்டாங்க, இல்லைன்னா அவன் பொண்டாட்டி அவனை அப்படி பார்த்துக்கிறா இப்படி பார்த்துக்கிறாங்கிற கம்பேரிசம் இருக்குல்ல, அதுதான் நடுவர் அவர்களே அவங்கக்கிட்ட இருக்க மோசமான பழக்கம். இதே நம்ம அவங்க கிட்ட போய் அவன் பொண்டாட்டி பாரு அவ்வளோ அழகா தோசை சுட்டு கொடுக்குறா, அவன் பொண்டாட்டி பாரு தினமும் வித விதமாக சமைச்சு கொடுக்குறான்னு சொன்னா உடனே நீ அப்போ அவன் பொண்டாட்டி கிட்ட வேண்டியதானே, என்னையும் ஏன் கட்டிட்டு ஏன் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பேசுறது நடுவர் அவர்களே. இப்படியெல்லாம் இருக்கிறனால தான் நாட்டில் நிறைய டைவர்ஸ் நடக்குது, சண்டை நடக்குது, பிரச்சனை நடக்குது. இதனாலேயே தான் நடுவர் அவர்களே பெண்கள் வந்து மோசமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. கேட்டால் காரணம் ஆண்கள், ஆண்களால் தான் இவ்வளோ பிரச்சனை, ஆண்கள் தான் இவ்வளோத்துக்கும் காரணம் அப்படிங்கிற நிலைக்கு நம்மளை கொண்டு தள்ளிடுறாங்க நடுவர் அவர்களே. இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடியது தான். இதில் மாமியார் மருமக சண்டை வேற. மாமியார் அதை பண்ணிட்டாங்கன்னா என் உன் அம்மா இதை பண்ணிட்டாங்க, இதே மருமக ஒன்று பண்ணிட்டான்னா உன் பொண்டாட்டி இதை பண்ணிட்டா அதை பண்ணிட்டான்னு நம்மளை ரெண்டு சைடும் இருந்து டார்ச்சர் பண்ணுவாங்க நடுவர் அவர்களே. இதனாலேயே ஆண்மகன்கள் ரொம்ப பாவம் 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 செஞ்சவங்களா இருக்கும். எப்படி பெண்கள் வந்து குழந்தைகளை பத்து மாதம் வயிற்றுல சுமக்கிறாங்களோ, அவங்க பத்து மாதம் சுமக்கிற வழியை நாங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக சுமந்துக்கிட்டு தான் நடுவர் அவர்களே இருக்கோம். அதனால யாருக்கு சுமை அதிகம்னு பார்த்து நீங்கள் நல்ல தீர்ப்பாக சொல்லணும் நடுவர் அவர்களே.
நீங்களும் ஆணா இருக்கிறனால ஆண்கள் டீமுக்கு தான் தீர்ப்பு சொல்லுவீங்க. நீங்களும் அந்த கஷ்டங்களை அனுபவிச்சு இருப்பீங்க. அதனால ஆண்கள் டீமுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு நம்புறேன் நடுவர் அவர்களே. இத்துடன் ஆண்கள் தான் பாவம், ஆண்கள் தான் பெஸ்ட்டு, ஆண்கள் தான் எல்லாமேன்னு சொல்லி என் உரையை முடிக்கிறேன் நடுவர் அவர்களை. நன்றி, வணக்கம்.
நம் கவிஞர் சோமசுந்தரம் அவர்கள் ஆண்கள் படும் கஷ்டத்தையும் ஆண்கள் படும் கொடுமைகளையும் மிக சிறப்பாக எடுத்து சொன்னாங்க. இனி வரும் கவிஞர்கள் பேசுவதை பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.